அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து ஸ்வீட்டான மில்க் பிரட் அல்வா செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட் போய் ஒரு டின்னர் சாப்பிட்டோம். நேற்று வந்து எனக்கு திருமண நாள், அதுக்கு தான் வந்து பிரெட் அல்வா, ஸ்வீட்டான மில்க் பிரட் அல்வா செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ப்ரெட்டு வந்து எட்டு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அதில் ஓரத்துலலாம் கட் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து எண்ணெய் சூடு வந்ததும் நம்ம பொரித்து எடுத்துக்கின்னு தீயை விடக்கூடாது, அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நம்ம வந்து பொரித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கின்னு எட்டு ப்ரெட்டுக்கு ரெண்டரை கப் அளவு பால் தேவைப்பட்டுச்சு, முக்கால் கப்பு அளவுக்கு சுகர் தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் பொரித்து தனியாக எடுத்து நம்ம வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சு வைப்போம். அடுத்தது வந்து தனியாக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கின்னு இதுக்கு வந்து முந்திரி வந்து பத்து எடுத்திருக்கேன், பிஸ்தா பத்து எடுத்திருக்கேன், திராட்சை வந்து பத்து எடுத்திருக்கேன், பிஸ்தா பத்து, முந்திரி பத்து எடுத்து நான் வந்து பசு நெய் தான் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த திராட்சை வந்து பால்ஸ் மாதிரி எலும்பி வருன்னு, முந்திரியும் பிஸ்தாவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து இந்த முந்திரி வருன்னு நல்லா பொரித்து நம்ம வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். இப்போ இதே கடாயில் நம்ம வந்து ரெண்டரை கப் அளவுக்கு பால் சேர்த்துப்போம். சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் வாயில் வச்சோடனே கரைஞ்சிடும், அருமையாக இருக்கும். மில்கில் வந்து ப்ரெட்டு செய்து பாருங்கள். எல்லாம் வாட்டரில் செய்வாங்க, மில்கில் வந்து செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டரை கப்பு வந்து எட்டு ப்ரெட்டுக்கு வந்து ரெண்டரை கப்பு அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து பத்தலைன்னாக்கா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணியோ இல்லை பாலோ சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலோ காய்ச்சாத பாலோ சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு உப்புலாம் தேவையில்லை, ப்ரெட்டுலேயே உப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்வீட்டுக்கு வந்து உப்புலாம் போட வேண்டாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சுகர் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு சுகர் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த ப்ரெட் அல்வாக்கு முக்கால் கப்பு அளவுக்கு சுகர் போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த ப்ரெட் அல்வாக்கு வந்து கை விடாமல் நம்ம வந்து கிண்டுறதுல தான் இருக்குது. அடுப்பை வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ கைவிடாமல் கிண்டிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் பொடி பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா ப்ரெட்டு, அதை வந்து பாலில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லா ப்ரெட்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். கிளறி விட்டு கைவிடாமல் கிண்டுன்னு இதில் வந்து கிண்டி அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காம அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ப்ரெட்டை வந்து நல்லா வந்து கைவிடாமல் நம்ம வந்து கிண்டுன்னு கொஞ்சம் வந்து எனக்கு வாட்டரோ பாலோ தேவைப்பட்டுச்சு. நான் வந்து வாட்ரு தான் சேர்த்துக்கிட்டேன். அந்த பாலில் பால் எடுத்தோம் இல்லையா, அந்த கப்புலேயே வந்து வாட்ரு வந்து கா கப்புக்கு கம்மியாக தான் நான் போட்டேன். ரொம்பவும் நம்ம பால் சேர்த்துடக்கூடாது, ரொம்பவும் வாட்ரு சேர்த்துடக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு சேர்த்தா போதும். ரொம்ப கெட்டித்தன்மையாக இருந்தால் ஒரு கா கப்பு அளவுக்கு பாலோ வாட்டரோ சேர்த்துக்கங்க. நல்லா வந்து முக்கால் பதத்துக்கு வந்து இந்த பிரெட் அல்வா வந்துருச்சு. நல்லா வந்து இதை கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சூப்பராக அருமையாக ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ முந்திரி, திராட்சை, பிஸ்தாலாம் வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம பாதாமும் வறுத்து போட்டுக்கலாம். எந்த நட்ஸு வேணாலும் நம்ம வந்து நம்ம இந்த ப்ரெட்டுக்கு வந்து இந்த நட்ஸு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். எந்த அல்வாக்குமே நட்ஸு போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த வந்து நட்ஸெல்லாம் போட்டுட்டு கைவிடாமல் கிண்டுங்க. சூப்பரான மில்க் பிரட் அல்வா ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.